Gudiyatham Bhuvaneswaripettai பகுதியில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் 33ஆம் ஆண்டு ஆடி வெள்ளியை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புவனேஸ்வரிப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் 33ஆம் ஆண்டு ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு 508 பெண்களின் பால்குட ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோபாலபுரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெண்கள் விரதம் இருந்து செவ்வாடை அணிந்து சுமார் 508 பெண்கள் தலையில் பால் குடங்களை ஏந்தியவாறு சென்றனர். மேளதாளங்கள் நாதஸ்வரங்கள் முழங்க நடைபெற்ற பெண்களின் பால்குட ஊர்வலத்தில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான ஆட்டோ மோகன், நகர்மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.